பேர் கே ஷாஜகான், கோவை தெற்கு தொகுதி தலைவர். ஒரு சில தினங்களுக்கு முன்பு அரசு மருத்துவமனையிலும் அவசர சிகிச்சைகளுக்கு வரும் வாகனங்களும் நிறுத்த வழி இல்லாமல் வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் காவல்துறை செயின் லாக் போடுவதும் அதற்கு அபராதம் விதிப்பதும் நடந்து கொண்டே இருந்தது. இது ஒரு சார்பாக நாம் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாநகராட்சிக்கும் போக்குவரத்துறை அதிகாரிகளையும் சந்தித்து கோவை எஸ்டிபி கட்சியின் சார்பாக மனுவை அளித்தோம். இனியொரு புறம் பார்க்கும் பொழுது பேருந்து மத்திய உக்கடம் பேருந்து நிலையத்தில் எதிரே எதிரே வரும் வாகனங்கள் விபத்துகள் ஏற்படக்கூடிய இந்த உள்ளே இருந்து வெளிவரும் வாகனங்கள் ஆபத்துகள் விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் அதற்கும் ஒரு வேக தடை வேண்டும் என்று ஒரு மனு கொடுத்தோம். ஆனால் அந்த இரண்டுமே இன்று மாநகராட்சி அதிகாரிகளும் போக்குவரத்துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளும் எங்களுடைய மனுவை ஏற்று உடனடியாக அவசர காலகட்டமாக அதனுடைய தடுப்புகளையும் அவசர அரசு மருத்துவமனை முன்பு இலவச பார்க்கிங் வசதியும் பார்க்கிங் வசதிக்கு அந்த போகக்கூடிய வழித்தடங்களுடைய வழி நிழல்களையும் அமைத்து தந்ததற்கு கோவை தெற்கு தொகுதியின் சார்பாக மாநகராட்சிக்கும் காவல்துறைகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.